உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், சுவாமி மலையில் கொங்கு நாட்டு பிறவி குருடனுக்கு கண் பார்வை வழங்கி அருள் புரிந்த கண் கொடுத்த விநாயகர் உள்ளார். கண்களில் ஏற்படும் நோய்கள் நீங்க இவரை வழிபடலாம். அன்பர்கள் தியானித்து கணபதியை வணங்கி வர அவர்கள் வாழ்க்கையிலே நற்பலன்களை பெறுவார்கள். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி பத்தொன்பதாவது நாள். மதுரை கூடலழகர் திருமஞ்சனம், ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம், திருப்பதி ஏழுமலையான் மைசூர் மண்டபம் எழுந்தருளர். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி நவமி காலை ஆறு இருபத்தி எட்டு வரை, அதற்கு பிறகு தசமி. தசமி நள்ளிரவு கடந்து அதிகாலை மூணு இருபத்தி ஐந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி நள்ளிரவு இரண்டு இருபத்தி ஆறு வரை, பிறகு ரேவதி. யோகம் சித்த மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை கட்டி அணைக்க போகும் ராகு, உச்சம் செல்லும் மூன்று ராசிகள். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு தனது நிலையை மாற்றிக்கொள்கிறார். அந்த கணக்குப்படி ராகு விரைவில் தனது நட்சத்திரத்தின் இடத்தையும் மாற்ற உள்ளார். இருப்பினும் ராகு பகவான் சனியின் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் நுழைவதால் எந்தெந்த ராசிக்காரர்கள் அதிக பலன் பெறுவர் என்பதை பார்ப்போம். வேத ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அதன் நிலையை மாற்றுகிறது. இதன் விளைவாக இந்த நிலை பல ராசிகளை உடையவர் மீது நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த முறை ராகு பகவான் புதன் கிரகத்தின் நட்சத்திரமான ரேவதியில் இருக்கின்றார். மிக விரைவில் ஜூலை நான்காம் தேதி அவர் சனியின் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் நுழைவார். இதனால் பல ராசிக்காரர்களுக்கு லாபம் கிடைக்கும். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு தனது நிலையை மாற்றிக்கொள்கிறார். அந்த கணக்குப்படி ராகு விரைவில் தனது நட்சத்திரத்தின் இடத்தையும் மாற்றுகின்றார். இருப்பினும் ராகு பகவான் சனியின் நட்சத்திரத்துக்குள் நுழைவதால் பல ராசிகள் நல்ல நேரத்தை சம்பாதிக்க போகின்றன. இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். முதலிலே மகரம். ராகு நட்சத்திர மாற்றம் உங்களுடைய உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இதன் விளைவாக இந்த நேரத்தில் நீங்கள் திடீரென்று சில திடீர் பணம் பெற முடியும். புதிய வருமான ஆதாரங்களை பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள். பல்வேறு இடங்களில் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உயர்கல்வி பெற விரும்புவோர்கள் நேரம் மிகவும் நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு கார் அல்லது ஒரு சொத்து வாங்கலாம். ஊழியர்களின் பதவி உயர்வை தவிர்க்க முடியாது. அடுத்தது கும்பராசி. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ராகு நட்சத்திரத்தின் பெயர்ச்சி கும்ப ராசிக்காரர்களுக்கு மங்களகரமாக அமையும். உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற பல வழிகளை காண்பீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். இதன் விளைவாக நீங்கள் தொழில் அடிப்படையிலே சிறந்த நன்மைகளை பெறுவீர்கள். மனம் போன்ற இடத்தில் வேலும் இடைமாற்றம் கிடைக்கும். உங்கள் வருமான ஆதாரம் தொடர்ந்து வலுப்பெறும். புதிய வருவாய் ஆதாரம் மூலமாக வருமானம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பெரும் லாபம் கிடைப்பது உறுதி. அடுத்தது ரிஷபராசி. ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை மாற்றுவது ரிஷபராசினருக்கு மிகவும் நன்மை பயக்கும். நீங்கள் செய்த முதலீட்டில் அபரிதமான லாபம் கிடைக்கும். பணியிடத்தில் உதவியாளருடன் உறவு நன்றாக இருக்கும். உங்கள் முதலாளி உங்கள் வேலையிலே மகிழ்ச்சியாக இருப்பார். உங்கள் வேலை முன்பை விட நுட்பமாக இருக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவருக்கு நல்ல ஊதியத்தில் வேலை கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். இப்படிப்பட்ட பரிகார பதிவுகள் பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். இதனுடைய வழிகாட்டுதலை குறித்த நேரத்தில் பெற்று நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்வதில்லை. உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவதில்லை.
என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகும். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம், பொறுமை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களுடைய நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்வதில்லை, உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவதில்லை என்றெல்லாம் சில நேரங்களில் நீங்கள் புலம்புவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம், பொறுமை தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். மற்றவர்களும் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருகபெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். மற்றவர்களும் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகளை விற்று தீரும். முருக பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரியும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரியும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகையின் மூலமாக லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் அதிரடி சலுகை மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு சிவபதிகம், கோளாறு பதிகத்தை அவர்கள் பாராயணம் செய்யலாம்.
அது சிங்க ராசியை சார்ந்தவர்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் நலனில் கவனம் தேவை. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார். தாய் மாமன் வழியிலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் செய்தி உற்சாகம் தரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாகவே கிடைக்கும். மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் சிரமங்களை குறைத்துக் கொள்ளலாம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நலனிலே கவனம் தேவை. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாய் மாமன் வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் செய்தி உற்சாகத்தை தரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாகவே கிடைக்கும். மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் சிரமங்களை குறைத்துக் கொள்ளலாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையில் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். மனதிலே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் மூலம் ஆதாயம் பெறும் வாய்ப்பு உண்டு. விநாயகர் வழிபாடு காரியங்களில் வெற்றியை தரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். வாழ்க்கை துணை வழி செலவுகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதர வகையிலே ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். மனதில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் மூலம் ஆதாயம் பெறும் வாய்ப்பு உண்டு. விநாயகர் வழிபாடு காரியங்களில் வெற்றியை தரும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். மனதிலே வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் சிறு சங்கடம் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்துவிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளியில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாய் இருக்கவும். கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. பண விஷயத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். விநாயகரை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் சிறு சங்கடம் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்து விடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியே செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பண விஷயத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். விநாயகரை வழிபட தடைகள் விலகும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும்.
வியாபாரத்தில் ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலை அலைக்கழிக்கப்படுவீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி விவாதம் வேண்டாம். தடைகள் தாமதம் முன்னேறும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதிகள் பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் ஒரு சிலருக்கு இடைத்தரகர்கள் தங்களுக்குள் கிடைக்கும் சொற்ப லாபத்திற்காக உங்களை மோசமான திட்டங்களில் மாட்டிவிடலாம். அதனால் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். சிலர் திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம். அதனால் அலைச்சல், உடல் சோர்வு அதிகம் காணப்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் காணப்படும். சில சமயங்கள் அதிக எதிர்மறை விமர்சனங்களை பொறுத்து கொள்ள வேண்டி வரலாம். சற்று சோதனையான நாள் தான். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில இடைத்தரகர்கள் தங்களுக்கு கிடைக்கும் சொற்ப லாபத்திற்காக உங்களை மோசமான திட்டங்களில் மாட்டிவிடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம். அதனால் அலைச்சல், உடல் சோர்வு அதிகம் காணப்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் காணப்படும். சில சமயங்கள் அதிக எதிர்மறை விமர்சனங்களை பொறுத்து கொள்ள வேண்டியது இருக்கலாம். சற்று சோதனையான நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.